பாரத மாதாவை துர்க்கை வடிவிலும் காயத்ரி வடிவிலும் பார்க்க ஒருத்தர் இஷ்டப்படலை, அதனால் கொஞ்சம் மாற்றி வேறு மாதிரி ஒரு வடிவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அந்த ஆள் யாருன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா? அவர் காந்திஜி. இப்போது அந்த காந்திஜியை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியணும்ல. விஷயம் என்னன்னாக்கா, அவங்க என்ன சொல்கிறாங்க, ராம்ராஜ்யாவை பற்றி பேசும்போது நாலு கேலிஃபேட்ஸோட ரூல் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. குதா, குதாய்ராஜ் அப்படிங்கிறது நாலு கேலிஃபேட்டோட ரூலுக்கு சமமானது. அதுதான் என்னது ராம்ராஜ்யா. யாரை பொறுத்த மட்டும்? உங்கள் காந்திஜியை பொறுத்த மட்டும். இப்போது அவர் த மேலும் என்ன சொல்கிறாருனாக்கா, நான் வந்து ஒரு ஹிந்து, ஆனால் அதே மாதிரி நான் ஒரு கிறிஸ்டியன், நான் ஒரு ஜொராஸ்ட்ரியன், நான் ஒரு இஸ் முசல்மான் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஏன்னாக்கா எல்லாமே அவரோட நம்பிக்கை என்னன்னாக்கா எல்லாமே ஒரே நம்பிக்கையிலேருந்து தான் வருது. ஆனால் இந்த விஷயத்தை பற்றி ஒரு பெரிய முஸ்லிம் லீடர் என்ன சொன்னாங்கன்னு நாளைக்கு பார்க்கலாம்.